Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs CookBook. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான சில்லான summer recipe அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெசிபியை நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்ய போகிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா chocolate ice-cream இல்லாட்டி kulfi அப்படின்னு கூட சொல்லலாம், இல்லை குச்சி ஐஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம 50 கிராம்ஸ், அதாவது 50 கிராம் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா இல்லாட்டி வந்துட்டு கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் வந்துட்டு டைரி மில்க் யூஸ் பண்ணுறேன். இது வந்துட்டு 40 ருபீஸ்க்கான டைரி மில்கை எடுத்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கணும். அடுத்ததாக நான் வந்துட்டு 1/2 லிட்டர் ஃபுல் க்ரீம் மில்க் சேர்க்குறேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல் க்ரீம் மில்க் சேர்க்கும்போது ஐஸ்கிரீம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி நம்ம இந்த மாதிரி பக்கத்துலேயே இருந்து கிளறி விடும்போது ரொம்ப சீக்கிரமாக நம்மளுக்கு திக்காயிடும். இதில் நம்ம மைதா சேர்த்தனால இது ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லாவே திக்காயிருச்சு. நல்ல போரிங் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு போதும். இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சு இதை நல்லா ஆற விட்டுறணும். ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இதை ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் கட்டிகள் எதுவும் இருக்காது. இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு ஐஸ்கிரீம் மோல்டு எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ண மிக்சரை 3/4 அளவு ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபில்லப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா க்ளோஸ் பண்ணிடலாம். இது செஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதை ஹோல் நைட் இல்லாட்டி ஒரு 8 ஹவர்ஸ் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இந்த மாதிரி தண்ணியில் வச்சு எடுத்தால் ரொம்ப சூப்பராக chocolate ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். ஒரு தடவை இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி உங்கள் வீட்டு குட்டீஸ் கண்டிப்பாக இதை கேட்பாங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வீட்டில் ஐஸ்கிரீம் மோல்டு இல்லை அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி டம்ளர் யூஸ் பண்ணியும் ரொம்ப சூப்பரான chocolate ஐஸ்கிரீம் ரெடி பண்ணலாம். இல்லை இதை kulfi அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது டம்ளர் kulfi அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நம்ம இதையும் ஃபியூ செகண்ட்ஸ் தண்ணியில் வச்சு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாகவே வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணணும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், chocolate வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த chocolate பார்ட்டை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சம்மருக்கு மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் வேறு ரெசிபியோடு உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you. Take care.